Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மட்டனை வச்சு திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து எப்படி நான் செய்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து மட்டனை வந்து குட்டி கட் பண்ணிக்கிட்டு நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம பெருசாகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் போட்டுக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இது மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் மஞ்சள்தூள் போட்டுக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு குக்கரில் வந்து வேக வச்சுக்கிட்டேன். ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வந்து வேக விட்டுக்கணும் மட்டனை வந்து. மட்டன் வந்து நல்லா வேகணும். மட்டன் நல்லா பூவாக வெந்துச்சு அப்படின்னா மட்டன் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணி வந்து நல்லா ஒரு 6 விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதிலே வந்து ஒரு கப்பு ரைஸு, சீரக சம்பா ரைஸ் வந்து ஊற வச்சுக்கிறேன். 1 மணி நேரத்துக்கு வந்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டியை வச்சு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு எண்ணெயை ஊற்றி, பிரிஞ்சி இலை எண்ணெயை மட்டும்தான், சமையல் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு பிரிஞ்சி இலையை போட்டு தாளிச்சிட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து தாளிச்சுக்கிறேன். நல்லா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலராக வரணும். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு மசாலா தேய்ச்சி அரைச்சிக்கலாம். வந்து ஒரு 10-12 சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு 10 பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 5 கிராம்பு, 5 ஏலக்காய், ஒரு கைப்பிடி புதினாவும் மல்லியும் சேர்த்து ஒரு கைப்பிடி. இதுதான் இந்த பிரியாணிக்கு இது வந்து தேவையான மசாலா. இதில் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், பிரியாணி தூள் எதுவுமே நான் வந்து போட மாட்டேன். இதுதான் வந்து பிரியாணிக்கு வந்து மசாலா. அந்த பச்சை மிளகா காரம் தான் வந்து பிரியாணிக்கு வந்து மசாலா. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கவும் அதிலே வந்து ஒரு 2 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கவும் ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலாவையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு, நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும். அந்த பிரியாணி மசாலாவை வந்து வதக்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மட்டன் இருக்குல்ல, அதை எடுத்து அதையும் போட்டு அந்த மசாலாவோ அந்த மசாலா மட்டன் எல்லாமே சேர்கிற அளவுக்கு அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விடணும். ஏன்னா மட்டன் வந்து ஆல்ரெடி நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா வந்து நம்ம வந்து வதக்கி விடணும். எல்லாமே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி போடுறது, தயிர் ஊற்றுறது, இந்த மசாலா போடுறது வந்து வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிருச்சு, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து தேங்காய் பால் வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதிலே ஒரு கப்பு வந்து தண்ணி, பச்சை தண்ணியை வந்து ஊற்றி நல்லா வந்து தண்ணியை வந்து கொதிக்க விடணும். ரொம்ப வந்து தேங்காய் பால் ஊற்றுனனால ரொம்ப கொதிக்க கூடாது. லைட்டாக நுர பொங்கி வரவும் எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த சீட்ஸ் இல்லாமல் வடிகட்டிட்டு அதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கணும். பிழிஞ்சு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா பாருங்கள், இதுதான் கொதிக்கிற பதம். இப்படி கொதிக்கவுமே வந்து டக்குன்னு நம்ம அரிசி ஊற வச்ச அரிசி இருக்குல்ல, சீரக சம்பா அரிசி 1 மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். அந்த ரைஸை எடுத்து நம்ம அந்த கொதிக்கிற பிரியாணி தண்ணியில் வந்து போட்டுறணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு வந்து மூடி வச்சிடணும்.
ஒரு கப்பு ரைஸுக்கு 2 கப்பு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு வந்து நான் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன், ஒரு கப்பு வந்து பச்சை தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா கிண்டி விடவும் பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து பக்குவத்துக்கு வந்து தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. இப்போ இதை வந்து தம் போட்டு தான் நான் வந்து பண்ண போகிறேன். பக்கத்தில் ஒரு தோசைக்கல், எம்டி தோசைக்கல் ஏதாவது ஒன்று காய வச்சுக்கிட்டு அதை எடுத்து வச்சு நான் வந்து தம் போட்டுக்கிறேன். எடுத்து போடவும் ஒரு 10 நிமிஷம் தான் வந்து இந்த பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். அரிசி நம்ம ஊற்றுற அளவு வந்து கரெக்டாக இருக்கும் வந்து பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்து நல்லா வந்து ரைஸ் வந்து ரெடி ஆயிருச்சு, பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே தூக்கி ஒரு 10 நிமிஷம் வந்து கீழே இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நம்ம இப்போ அந்த ரைஸ் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா பூவாக உதிரி உதிரியாக இருக்கும். இந்த பிரியாணி வந்து தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம காரம் எதுவுமே வந்து இது மட்டும் அந்த கலருக்கு தலப்பாக்கட்டு பிரியாணி கலர் வந்து இப்படி தான் வந்து இருக்கும் பாருங்கள். இப்போ நான் வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சண்டே வந்து இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் வந்து. அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த பிரியாணி வந்து. இந்த மசாலா அரைச்சி போட்டு ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு வந்து தால்ச்சா வச்சுக்கிட்டேன். பிரியாணிக்கு வந்து தால்ச்சா வச்சுக்கிட்டு வெங்காயம், தயிர் வெங்காயம் வச்சுட்டு சிக்கன் வந்து 65 வந்து பண்ணிக்கிட்டோம். இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல். பாருங்கள், சூப்பராக இன்றைக்கி ஒரு தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து ரெடி பண்ணி இன்றைக்கி வந்து சாப்பிட்டோம்.